வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நாங்கள் மயில் கோலா மீன் வாங்கியிருக்கோம். இதை வந்து கோல்வாசி மீன்னு சொல்லுவாங்க. மொத்தம் வந்து இந்த மீனோட விலை பார்த்திங்கன்னா நூறுரூபா. ஒரு ஆறு மீன் போட்டாங்க. ஒரு மீன் பார்த்திங்கன்னா கொசுரா போட்டாங்க. இந்த மீனை வந்து கத்திரிக்கோல்லே வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் நான். இந்த மீனை எப்படி வந்து கட் பண்ணி எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் பார்க்கலாம். எப்பவும் போல் மீனோட செவில் பகுதியை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மூக்கு வந்து நீட்டிக்கிட்டு இருக்கோம், அதையும் வந்து கத்திரிக்கோலில் நம்ம கட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஷார்ப்பாக இருந்தால் பொறுமையாக வந்து கத்திரிக்கோலில் யூஸ் பண்ணணும். வேக வேகமாக செஞ்சிங்கன்னா அந்த மீனோட கோல்வாசி மாதிரி நீட்டிகிட்டு இருக்கிறது வந்து குத்திரும். இந்த மாதிரி சைடில் இருக்க பெறாலெல்லாம் கட் பண்ணிடணும். உள்ளே இருக்க வந்து குடலையும் எடுத்துகிட்டு நீங்கள் மீனோட தலைப்பகுதி நமக்கு எவ்வளோ பெரிய துண்டாக வேணுமோ கட் பண்ணிக்கணும். இது வந்து ஃபிஷ் ஸ்கேலரு. இதை வச்சு நம்ம மீன் மேலே இருக்கிற பெறாலெல்லாம் எடுத்துடலாம். ஆல்ரெடி நான் மீன்லாம் வந்து கட் பண்ணிட்டேன். இந்த மீனை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த ஒரு மீன் வரைக்கும் வச்சுருந்தேன். மீதி மீனெல்லாம் கட் பண்ணிட்டேன். ரொம்ப ஈஸி தான். நீங்கள் எல்லா மீனையும் கத்திரிக்கோல்லே கட் பண்ணிக்கலாம். செவில் பகுதி எடுத்துகிட்டு சைடில் இருக்க சின்ன சின்ன இந்த பகுதியெல்லாம் கட் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே இருக்க பெறாலை எடுத்துடணும். அவ்வளோதாங்க, எல்லா மீனையும் கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நல்லா உப்பு போட்டு உராசிக்கலாம். உப்பு போட்டு உராசிட்டா ஒன்று ரெண்டு பெறால் மேலே இருந்தாலும் இதெல்லாம் வந்துடும். அவ்வளோதாங்க, உப்பு போட்டு உராசியாச்சு. இதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு ஊடா மீன் கொசுரா கொடுத்தாங்க. நல்லா வந்து தண்ணியில் வந்து ஒரு நாலஞ்சு டைம் கழுவிட்டிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு மீன் ஆகிடும். நாங்கள் சுத்தமாக கழுவிட்டு வந்துட்டோம். அவ்வளோதாங்க, மீன் க்ளீன் பண்ணி.